அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 9/5/2017 செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 12:50 வரை சித்திரை நட்சத்திரம், பின்னர் சுவாதி நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய ஜோதிட தகவலில் நேற்று பாம்பு மரத்து மேலே ஏறிக்கிட்டு இருந்தால் இல்லை போகும்போது பார்த்தோம்னா என்ன பலன்னு பார்த்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதே மாதிரி இப்போ ஒரு நம்ம விஷயத்துக்காக, ஒரு காரியத்துக்காக, இல்லை ஒரு வேலைக்கு, ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு செல்லும்போது போகிற வழியில் பாம்பு பார்த்துட்டு இருந்தோம், இல்லை போகும்போது பார்த்திங்கன்னா பாம்பு படம் எடுத்துக்கிட்டு நம்மளுடைய வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் வழியாக சென்றா, நம்மளுடைய ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு பார்க்க அந்த பாம்பு கிராஸ் பண்ணி போகுதுன்னா நீங்கள் எந்த விஷயத்துக்காக போகிறீங்களோ அது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு அர்த்தம். எந்த விஷயத்துக்காக நீங்கள் இந்த போயிட்டுருக்கீங்களோ அது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்னு அர்த்தம். அதே மாதிரி அந்த பாம்பு உங்களோட லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு பார்க்க வந்தது அப்படின்னா நிச்சயமாக அந்த போகிற விஷயத்தை ட்ராப் பண்ணுறது தான் நல்லது. போயிட்டு அது ஏதாவது ஒரு தடை ஏற்படலாம், ஏன்னா இல்லைன்னா இன்னும் 2 நாள் கழித்து நடக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது வரும். பொதுவாக அதே மாதிரி பாம்பு போகும்போது வழியில் அந்த புரண்டு ரெண்டு பாம்பு சேர்ந்து புரண்டுட்டு இருக்கும். அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிற பயணம் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. இன்றைய ராசி பலன். மேஷம், இன்றைக்கி தொழில் சார்ந்த நெருக்கடிகள் இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் அது தடை ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். முயற்சி செய்யும் எல்லா விஷயத்துக்குமே ஏதாவது ஒரு வகையில் தடை ஏற்படுறதுனால இன்றைக்கி தள்ளி போடுவது நல்லது. வேலை பார்க்கும் இடத்தில் குழப்பமான மனநிலை காணப்படும். சிலருக்கு அதிக வேலைப்பளு உருவாகலாம். இன்று துர்க்கை வழிபாடு உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. ரிஷபம், வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவைப்படும் நாள். வாகன பழுது ஏற்படலாம். சிலருக்கு உறவினரால் செலவு ஏற்படும் அல்லது அவர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள் சிறு கருத்து வேறுபாடு அல்லது மருத்துவ செலவு ஏற்படும். தொழில் சார்ந்த இடத்தில் அதாவது புதிய முதலீடை தவிர்ப்பது இன்று நல்லது. இன்று விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு. மிதுனம், சிலருக்கு கடன் பிரச்சனை நெருக்கடியை தரும். சிலருக்கு தொழில் சார்ந்த பிரச்சனைகள் நெருக்கடியை கொடுக்கும். பிள்ளைகளின் கல்விக்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சிலருக்கு பதவி உயர்வுக்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அது பயனை கொடுக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. கடகம், வீண் செலவுகள் ஏற்படும் நாள். சிலரது வாகனம் பழுதாகலாம். ஆடம்பர பொருட்கள் வாங்க செலவுகளை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தினருடன் விருந்து அல்லது வெளியூர் சென்று வருவீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சற்று பொறுமை தேவைப்படும் நாள் இன்று.
தவிர்க்க வேண்டிய நேரம் 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் நீலம். சிம்மம், வருமானத்தில் தடை ஏற்படுவதும் செலவுகள் அதிகரிக்கவும் செய்யும். குடும்பத்தில் ஒருவருக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். வேலை பார்க்கும் இடத்தில் சிலருக்கு கவனக்குறைவால் கூடுதல் வேலை பார்க்கும் சூழ்நிலை உருவாகும். மேலதிகாரியுடன் சிலருக்கு வாக்குவாதம் ஏற்படலாம். பொறுமை தேவைப்படும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். கன்னி, மருத்துவ செலவுகள் ஏற்படும் நாள். சிலருக்கு வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமுடனும் பொறுமையுடன் செல்வது நல்லது. வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்கள் மன வருத்தம் ஏற்படலாம். பொறுமை தேவைப்படும் நாள். தொழில் புரிபவர்களுக்கு சில புதிய ஆர்டர்கள் தள்ளி போகும். இன்று அம்மன் கோயில் வழிபாடு மன அமைதியை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. துலாம், கண் அல்லது பல்வலி ஏற்படலாம். சிலருக்கு வேலை பார்க்கும் இடத்தில் அதிக வேலைப்பளு மன சுமையை தரும். சிலர் இடமாறுதலை எதிர்பார்த்து அது இருந்து அது இன்னும் வராமல் தள்ளிப்போக நேரிடும். கணவன் மனைவிக்குள் வேலை நிமித்தமாக சிறு பிரிவு ஏற்படலாம். தொழிலில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது இன்று நல்லது. உறவினர்கள் வழியில் மனக்கசப்பு ஏற்படலாம். அதனால் இன்று துர்க்கையம்மன் கோயில் வழிபாடு சிறப்பு. தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. விருச்சிகம், பிள்ளைகளின் கல்வி சம்பந்தமாக குடும்பத்தினருடன் கலந்து ஆலோசனை செய்வீர்கள். சிலர் வீடு இடம் சம்பந்தமாக இடமாற்றம் சம்பந்தமாக ஆலோசனை செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். குடும்பத்தின் பெரியவர்களின் உடல்நிலையில் அக்கறை தேவைப்படும் நாள். வேலை பார்க்கும் இடத்தில் அமைதியும் பொறுமையுடன் இருப்பது நல்லது. சிலர் வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. தனுசு, மன உளைச்சல் ஏற்படும் நாள். சிலருக்கு எதிர்பார்த்திருந்த காரியங்கள் நடைபெறாமல் தள்ளி போகலாம். சிலருக்கு வேலை பார்க்கும் இடத்தில் பெண் மூலம் பிரச்சனை வரப்படலாம். தொழில் சார்ந்த புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இன்று முருகன் வழிபாடு நன்மையை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு. மகரம், வாகனத்தில் செல்லும் பொழுது பொறுமையுடன் செல்லவும். பெரிய மனிதர்களை சந்திப்பதும் உதவியும் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் பதவி உயர்வுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சில நாட்கள் பலன் கிடைக்கும். தொழிலில் பணப்புழக்கம் சற்றே குறைந்து காணப்படும். விநாயகர் வழிபாடு மன அமைதியை கொடுக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு. கும்பம், வீடு இடம் சம்பந்தமாக முயற்சி செய்தும் தடை ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆனால் எதிர்பார்த்த பலன் தடைப்படும். சிலருக்கு வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். வரவுக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. மீனம், வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பும் உதவியும் கிடைக்கும். தொழிலில் புதிய திட்டங்களை செயல்படுத்துவதும் புதிய முயற்சிகளை செய்ய நண்பர்களுடன் ஆலோசனை செய்வீர்கள். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து வரும் தகவல்கள் மிகவும் பயனுள்ளவையாக இருக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் நிறம் பச்சை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.